Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, how to increase breast milk, அதாவது தாய்ப்பால் அதிகரிக்க என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை பற்றி தான் நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோ எண்டில் வந்து என்னென்னா, ஃபுட்டு மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் நீங்கள் பண்ணுனா breastmilk அதிகரிக்கும் அப்படின்றத வந்து சின்ன சின்ன டிப்ஸாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ப்ளட்டு வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடம்புக்கு எப்படி ப்ளட்டு இம்பார்ட்டனோ அதே மாதிரி தான் நமக்கு தாய்ப்பால். ஸோ ப்ளட்டுக்கு அப்புறம் சுத்தமான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது வந்து தாய்ப்பால் தான். ப்ளட்டில் கூட வந்து பிரச்சனை வரலாம், பட் தாய்ப்பால் வந்து அப்படி கிடையாது. இது வந்து பொதுவானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தாய்ப்பால் வந்து என்னென்னா பேபிக்கு வந்து என்னென்னா கொடுக்குறது அப்படின்றது இப்போல்லாம் நிறைய பேர் வந்து கஷ்டமாக நினைக்கிறாங்க. அண்ட் அதிகமாக எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரீசனால் தவிர்க்கிறாங்க. பட் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா 3 to 5 years வரைக்குமே கொடுத்துருக்காங்க. எல்லா தாய்மார்களும் வந்து என்னென்னா அந்த காலத்தில் வந்து போர் அந்த மாதிரிலாம் நடக்கும்போது வெறும் தாய்ப்பால் மட்டுமே கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவ்வளவு வந்து என்னென்னா பெனிஃபிட்ஸ், நன்மைகள் வந்து இந்த தாய்ப்பாலில் இருக்குது. ஸோ ஒரு போரில் போய் சண்டை போடுற அளவுக்கு வந்து தாய்ப்பாலில் வந்து என்னென்னா சத்து இருக்குது அப்படின்னா, அப்போ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா வந்து அதில் ரொம்ப ரொம்ப இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி எதுவுமே வந்து என்னென்னா வராமல் நம்ம குழந்தைங்கள பாதுகாக்கிறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம குழந்தை குடிக்கக்கூடியது உணவே இல்லாமல் வெறும் வந்து தாய்ப்பால் மட்டும்தான். ஸோ அவ்வளவு மகத்தானது அண்டு ரொம்ப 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 ஹெல்த்தியானது இந்த தாய்ப்பால். தாய்ப்பாலோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த காலத்தில் எல்லா பெண்களும் தாய்ப்பால் கொடுத்தா அழகு போயிடும், அப்புறம் வரலன்னு நிறைய சொல்கிறாங்க. பட் நீங்கள் எந்த அளவுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அழகு கூடும். அண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ப்ரெஸ்ட் கேன்சர் நிறைய வருது. பட் நீங்கள் எந்த அளவுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு அந்தளவுக்கு அது வராமல் நல்ல இம்யூன் பூஸ்ட் பண்ணும். ஸோ ப்ரெஸ்ட் கேன்சர் வராமல் தடுக்கும் அப்படின்னு இப்போ ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ மார்பகம், அதாவது ப்ரெஸ்ட்டு வந்து மதர்ஹுட் டைமில் வந்து என்னென்னா, நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகி தாய்மை அடைஞ்சு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அது நார்மலாகவே சுரக்கும் தன்மை கொண்டது. ஸோ 90% பெண்களுக்கு நல்லாவே சுரக்கும். அதனால் யாருமே எனக்கு சுரக்கலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஈஸியாக சுரக்கிறதுக்கு நான் சில டிப்ஸ்லாம் வந்து சொல்கிறேன், அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன ஃபுட்டு சாப்பிடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். ஸோ பேபிக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் வந்து ஃபீட் பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். நானுமே ஸ்ட்ரிக்டாக அவங்கள்ட்ட சொல்கிறேன். அப்போ தான் குழந்தைங்களுக்கு எந்த டிசீஸும் பேபியை வந்து அவ்வளோ சீக்கிரம் அஃபெக்ட் பண்ணாது. ஓகே, இப்போ தான் வந்து நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இது மாதிரி நல்ல நல்ல தகவல்களும் பெற உதவும்.
இப்போ தாய்ப்பால் வந்து உடனே சுரக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பேபிக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா வந்து மார்பகம் ரெண்டையும் வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். நல்லா clock wise anti clock wise வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஈரமாக இல்லை சூடான வந்து என்னென்னா துணியில் வந்து நல்லா அழுத்தி ஒத்தடம் கொடுக்கணும். இது மாதிரி மார்பகத்துக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும்போது அது நல்லாவே வந்து சுரக்கும்.
இப்போ
சிசேரியன்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து நர்ஸே வந்து சொல்லுவாங்க, டாக்டரும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்கள், நல்லா வந்து அழுத்தம் கொடுங்க, அப்போ தான் வந்து என்னென்னா ஃபீட்டு நல்லா வந்து பால் வந்து சுரக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் பால் சுறா. பால் சுறா வந்து என்னென்னா இது நல்லாவே சுரக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது வந்து நேமே பார்த்திங்கன்னா பால். ஸோ இதை நீங்கள் வந்து வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வந்து வச்சு அதை வந்து நல்லா ஆவியில் வேக வச்சு நீங்கள் வந்து என்னென்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா கட் பண்ணி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை வெங்காயம் தாளித்து சாப்பிடலாம், இல்லை குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் இந்த பால் சுறா வந்து சாப்பிடலாம். இப்போ நான்வெஜ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே எடுத்துக்கலாம். நல்லா வந்து ஃபிஷ்ஷு, நல்லா மீன் வந்து நிறைய சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மீட், ரெட் மீட்டு, அப்புறம் டெய்லி ஒரு எக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பீஃப் சாப்பிட்ற மாதிரி இருந்திங்கன்னா அது கூட நீங்கள் வந்து நல்லா வந்து என்னென்னா வேக வச்சு அது சூப் குடிங்க, நல்லா குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பீஸ்லாம் நிறையவே சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் நல்லா அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து increase. நெக்ஸ்ட்டு முக்கியமாக வந்து வீட்டிலலாம் பெரியவங்க இருக்காங்க, அதை சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்காதிங்க. ஏன்னா எல்லா வித உணவுகளுமே எடுத்துக்கலாம். பத்தியம் அப்படின்றது எதுவுமே வேணாம். நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிடாதீங்க, இந்த ஃபுட் எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு டாக்டரை அட்வைஸ் பண்ணால் மட்டுமே நீங்கள் வந்து அது மாதிரி எடுக்காமல் இருங்க. மற்றபடி நீங்கள் எல்லாமே சாப்பிடலாம். சிசேரியன் பண்ணால் வந்து இந்த கத்திரிக்காய், கருவாடு அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் போவீங்க ஆஃப்டர் டெலிவரி. ஸோ நீங்கள் அப்போ போகும்போது இந்த டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே சாப்பிடலாம், எதுவும் அவாய்ட் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு எல்லாருக்குமே தெரியும் பூண்டு. பூண்டு வந்து நல்லாவே தாய்ப்பால் அதிகரிக்கும். நீங்கள் மந்த்லி 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரி நல்லாவே மலை பூண்டு, நல்லா நாட்டு பூண்டெல்லாம் கிடச்சுன்னா நிறையவே சாப்பிடுங்க. அது நல்லாவே increase பண்ணும். இந்த பூண்டை நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும் பூண்டு பால் வந்து குடிக்கலாம். நைட்டு வந்து பூண்டு வந்து என்னென்னா ஒரு 4 பல் பூண்டை வந்து என்னென்னா உரிச்சிட்டு நல்லா பாலில் வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு அதோட சாறு இறங்குற வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் அந்த பாலை நீங்கள் குடிக்கலாம். மார்னிங்கும் குடிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா பூண்டு குழம்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக பூண்டு லேகியம் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பூண்டு லேகியம் வந்து நீங்கள் சாப்பிடலாம். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து நல்லா வந்து என்னென்னா ஒரு கைப்பிடி அளவு நல்லா உரிச்சிட்டு நல்லெண்ணெயில் நல்லா வதக்கி கருப்பட்டியை போட்டு நல்லா தட்டி போடுங்க. தட்டி போட்டு நல்லா கிண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லேகியம் மாதிரி வரும். ஸோ அந்த லேகியத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து breastmilk வந்து அதிகப்படுத்தும். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து லேச்சிங்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது பேபி வந்து நல்லா வந்து உங்களுக்கு மார்பகத்தில் வாய் வச்சு குடிக்கணும். அப்படி சக் பண்ணி குடிக்க குடிக்க தான் நல்லாவே வந்து உங்களுக்கு பால் சுரக்கும். அந்த பிளாக்காக இருக்க ஏரியோலா வந்து ஃபுல்லாக வந்து வாய் வச்சு சக் பண்ணி குடிக்க வைங்க.
இந்த பிக்சரில் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதாவது குட் லேட்ச், பேட் லேட்ச் இந்த மாதிரி ரெண்டுமே இருக்குது. ஸோ வந்து குட் லேட்ச் பார்த்துக்கோங்க எப்படி வாய் வச்சு குடிக்கிறாங்கன்னு. ஸோ இதை வந்து நீங்கள் குடிக்க வைங்க இது மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து வெந்தயம். வெந்தயம் வந்து தாய்ப்பால் ஊறத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நைட்டே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து அதை வந்து அந்த சோக் பண்ணி வச்ச தண்ணியும் வெந்தயத்தையும் ரெண்டுமே சாப்பிடணும். இன்னொன்று வெந்தயக்கீரையை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் கஞ்சியில் கூட வச்சு குடிக்கலாம். அதாவது சாதம் எடுத்த கஞ்சி இருக்குல்ல, அந்த கஞ்சியில் வந்து இந்த வெந்தயத்தை கலந்து அதை வந்து காய்ச்சி குடிக்கலாம். இன்னொன்று வெந்தய பாயாசம்னு ஒன்று இருக்குது. ஸோ வெந்தயம் ப்ளஸ் பால், சர்க்கரை இது மூணையுமே வந்து பாயாசம் மாதிரி செஞ்சு அதை கூட குடிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ வெந்தயம் வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும் breastmilk increase பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பாதாம், அதாவது நட்ஸ் வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். பாதாமும் நைட்டு ஊற வச்சு அந்த மாதிரி சாப்பிடுங்க. இது வந்து உங்களுக்கும் நல்லது, பேபியோட பிரெயின் ஹெல்த் எல்லாத்துக்குமே நல்லது. ஏன்னா தாய்ப்பாலில் தான் நல்லாவே எங்களுக்கு வந்து சத்து வந்து ஊறுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதுக்கு நெக்ஸ்ட்டு சீரகம். சீரக தண்ணீர் வந்து நிறையாவே குடிங்க. வாமாட்டில் போட்டு குடிக்கலாம், கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஸோ வந்து சீரக தண்ணீர் குடிக்கலாம். இன்னொன்று வந்து நெக்ஸ்ட் இது சாப்பிடக்கூடாது தான், பட் நிறைய பேருக்கு இது வந்து ஒர்க் ஆகியிருக்கு, எனக்குமே ஒர்க் ஆகியிருக்கு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா காஃபி இல்லை டீயில் வந்து என்னென்னா ரஸ்க் இல்லை பன்னு இதை வந்து நீங்கள் வந்து தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பால் வந்து என்னென்னா சுரக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கசகசா வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சுண்டல் வத்தல் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து முருங்கையில் இருக்க பூ, காய் எல்லாமே கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது குழம்பு, பொரியல், வடை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சூப் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய கீரைகள், நிறைய காய்கறிகள் எல்லாமே வந்து சாப்பிடுங்க. இன்னொன்று வந்து WHOவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வரைக்குமே வந்து தாய்ப்பால் வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு மதர்ஸ் வந்து நல்லாவே வந்து வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. ஸோ 500 கிலோ கலரிஸ் வந்து இழப்பாங்க. ஸோ வெயிட் லாஸ் ஆகணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி தாய்ப்பால் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து முக்கியமாக நல்லா வந்து மைண்டு வந்து ஹாப்பியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நல்லாவே வந்து பால் சுரக்கும். அப்படி நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் பேபியோட நல்லா அட்டாச் ஆகி ஹாப்பியாக கொடுங்க. தலையை நல்லா நீவி கொடுங்க, பேசுங்க பேபிகிட்ட. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல நல்ல பொசிஷன் முக்கியம். நல்ல பொசிஷனில் வந்து என்னென்னா வச்சுட்டு நீங்கள் பால் கொடுங்க. முக்கியமாக அம்மாக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். இப்போல்லாம் பிளட் பேங்க் மாதிரியே வந்து தாய்ப்பாலுக்குன்னு பேங்க் வந்துடுச்சு. breastmilk பேங்க்குன்னே வந்து நிறைய இருக்குது. நிறையா தாய்மார்கள் வந்து டொனேட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து எல்லா தாய்மார்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபீட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாரெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கும் அண்டு தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உதவியாக இருக்கும். ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்குன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்து அவங்க வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்கல்ல. ஸோ அவங்களும் இந்த மாதிரி ஃபுட்டை அதிகமாக எடுத்துக்கணும். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது மாதிரி வேறு ஏதாவது கண்டென்ட் வேணும்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், நான் போஸ்ட் போடுறேன். ஸோ தாய்ப்பால் பற்றி நான் இதுக்கப்புறம் நிறைய வீடியோ வந்து நான் போஸ்ட் போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்தால் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.